எப்படி இருக்கிறது உங்களுடைய பிரதேசத்தினுடைய விவசாய நிலைமை இப்போதைய சூழ்நிலை?
இப்போதைக்கு நாங்கள் பெரும்போகம் செய்கிறோம். அதாவது மேட்டு பகுதிகளில் பள்ள பள்ள பகுதிகளில் தாக்கப்பட்டு தான் இருக்கு விவசாயங்கள். ஆனால் அதை வந்து இப்போ நீங்களாகத்தான் அதை முடிவெடுத்து அந்த பள்ள பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இதை நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமன்ற முடிவு எடுக்கணும்.
குறிப்பாக அரசாங்கம் அ, வெள்ள நீரிலே அள்ளுண்டு போன அந்த நிலங்களுக்கு அல்லது பயிர்களுக்கான இழப்பீடுகளை வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. அந்த இழப்பீடுகள் பெறக்கூடியதாக இருக்கிறதா? அல்லது அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த இழப்பீடுகள் உங்களுடைய அ, பயிர்களுக்கு செலவிட்ட செலவுகளுக்கு போதுமானதாக இருக்கிறதா?
என்னத்தை அரசாங்கம் தந்தும் எப்போதைக்கு எங்களுக்கு அந்த அழிவு நஷ்ட ஈடுன்றது இது வந்து எங்களுக்கு போதுமானது இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த பாதிக்கு பக்கமாக அந்த அழிவுகளை அரசாங்கம் தந்தால் கொஞ்சம் நல்ல விஷயமாக இருக்கும்.
அ, குறிப்பாக அ, இந்த அ, வெ- அனர்த்த சூழ்நிலையில் தான் உங்களுடைய விவசாய நிலங்களில் இப்படியாக நீர் தேங்கியதா? அல்லது வழமையாகவே இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறதா?
இல்லை, வரும் வருஷா வருஷளவும் இந்த வெள்ள பெருக்கால கூடிய வதிக்கு வெள்ளம் வந்ததுன்னு சொன்னால் அழிவுகள் ஏற்படுறது தான். பள்ள பகுதிகள் ஃபுல்லாக அடிபட்டு போகிறது தான். அப்படி தான் இருக்குது சூழ்நிலை. என்னடா வருஷா வருஷளவும் அதுதான். கூடுதலாக மழை பெய்து கூடுதலாக வெள்ளப்பெருக்குகள் வந்ததுன்னா அழிகிறது தான் வழமையாக.
அ, இந்த விவகாரம் தொடர்பாக அதிகா அதிகாரிகளிடம் முறையிட்டிருக்கிறீர்களா? அதாவது இந்த பள்ளப்பகுதியிலே விவசாயம் செய்யக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக, அல்லது காலங்காலமாக இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான ஒரு தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும் இல்லையா?
நாங்கள் அறிவிக்கிறதாக இருக்குமெண்டா விவசாயியை பொறுத்தளவில் நாங்கள் எங்களோட இதில் வந்து ஏபிசியில் மட்டும்தான் நாங்கள் அறிவிக்கலாம். மற்றபடி எங்களுக்கு இப்போ அரசாங்கத்தை நாங்கள் சந்தித்து எங்களுக்கு அப்படி செய்யக்கூடிய வளங்கள் இல்லை. விவசாயியை பொறுத்தளவில் எங்களுக்கு வந்து ஏபிசியில் மட்டும்தான் நாங்கள் முறையிடலாம். அது மட்டும்தான் எங்களால் செய்ய இயலும். அவங்க எடுக்கிற நடவடிக்கை மட்டும்தான் எடுக்கலாம். மற்றபடி எங்களுக்கு அரசியலில் சம்பந்தமாக அரசாங்கத்தோட கதைக்கக்கூடிய மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு இல்லை.